வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் அப்பப்பா எவ்வளோ நாளாச்சு நம்ம Thiruthala Yathirai யூடியூப் சேனலில் இந்த மாதிரி லாங்காக ஒரு வீடியோ, அது லாங்குன்னு சொல்ல முடியாது, அஞ்சு நிமிஷம் வீடியோ, அந்தளவு நான் பிஸி ஆகிட்டேன். ஆனால் பாருங்கள், இனி தொடர்ந்து நம்ம வீடியோவை பதிவு பண்ணலாம். இப்போ நம்ம போய் பார்க்க போகிற திருத்தலம் எது அப்படின்னா, பாண்டிச்சேரியிலேருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பாகூரில் தாங்க இந்த கோயில் இருக்குது. வேதாம்பிகை உடனுறை ஸ்ரீ மூலநாதர் திருக்கோயில் மிக மிக தொன்மையான திருத்தலம் என்பதால் தொல்லியல் துறை தான் இந்த கோயிலை பராமரிச்சுட்டு வராங்க. காலையில் ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணி மத்தியானம் லெவன் தேர்ட்டி வரைக்கும் திறந்து வச்சுருக்காங்க. ஈவினிங்கும் five to eight o'clock வரைக்குமே இந்த திருத்தலம் திறந்துருக்கு. இந்த கோயிலுடைய வரலாறு எப்பேற்பட்டது தெரியுமா? ரொம்ப சுவாரஸ்யமானது. அதாவது இங்கே இருபத்தோரு கல்வெட்டுக்களை இந்த திருத்தலத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் செதுக்கப்பட்ட கன்னரத்தேவன் காலத்துது. கன்னரத்தேவன் அப்படிங்கிறவர் ராஷ்டிரகூட மன்னன். அவருக்கு முன்னாடி சோழர்கள், அதுக்கு முன்னாடி பல்லவர்கள், அதுக்கு முன்னாடி புராணம்னு நிறையா வரலாற்று பொக்கிஷங்களை தன்னகத்தை பொதித்துள்ளது தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ மூலநாதர் திருத்தலம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சன்னிதானம் சர்வ பாப விமோச்சனம் உடையார். நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்சு வலம் வரும் பொழுது முதல்ல இவரை தான் தரிசிப்போம். மேற்கு பார்த்து இருக்கக்கூடிய இந்த இறைவனின் சொரூபத்தை வணங்கினால் நமது பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு ஸ்ரீ மூலட்டானத்து எம்பெருமான் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. ஸ்ரீ மூலஸ்தானமுடைய மகாதேவர் அப்படிங்கிற திருநாமம் இருக்குது. ஸ்ரீ மூலஸ்தானம் அம்சமுடைய திருக்கோயில் உடையார் அப்படிங்கிற திருநாமம் இருக்குது. இது எல்லாம் கல்வெட்டிலேருந்து நமக்கு கிடைக்கப்பெற்ற செய்தி. இந்த கோயிலில் கோஷ்டம், அதாவது சுற்று புற சுவரில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே வித்தியாசம் தெரியுதுங்களா? இந்த விமானத்தை பாருங்கள், அப்படியே கீழே இருந்தே சிற்பங்கள் அவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த அமைப்பை கற்றளி அப்படிங்கிற அமைப்பில் சொல்லுவாங்க. இந்த திருப்பணியை செஞ்சவர் யார் அப்படின்னா மகேந்திரவர்மருக்கு அப்புறம் வந்த பராந்தக சோழன். அவருடைய வரலாற்றை மையப்படுத்தி தான் இந்த கோயிலுக்கு நம்ம போய் இறைவனை தரிசிக்கணும்னு நினச்சேன். ஏன்னா இங்கு இறைவனை வணங்குறதுக்கு பராந்தக சோழனின் மனைவி வராங்க. கடுமையான தோல் நோயால் பாதிக்கப்பட்ட அவங்க இந்த திருத்தலத்தை வணங்கிட்டு அன்று இரவு அவங்க தூங்கும் பொழுது கனவுல இறைவனே வந்து அவங்களுக்கு வழிகாட்டுற மாதிரியான ஒரு உணர்வு நிலையை அடைகிறாங்க. கருவறைக்கு அருகிலேயே இடப்புறத்தில் சர்வ பாப சோபனமுடையார், திருச்சோபனமுடையார் அப்படிங்கிற திருநாமத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வணங்கி வந்தால் துயரப்படுத்துகின்ற தோல் நோயிலிருந்து விடுபடுவ அப்படிங்கிற ஒரு உணர்வு நிலையை பெற்றவுடன் அதன்படியே அவங்க செய்கிறாங்க. தோல் நோயிலிருந்தும் விடுபடுறாங்க. திருச்சோபனம். சோபனம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அழகுன்னு அர்த்தம். ஜோதிட சாஸ்திரத்தில் சோபன யோகம் அப்படிங்கிறது மிகச் சிறப்பான யோகங்களுள் ஒன்றாக சொல்கிறாங்க. மங்களம் அப்படிங்கிற பொருளை அந்த யோகத்தை சொல்லுவாங்க. இதை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அவங்க தோல் நோயில் இருக்கும் பொழுது அவங்களுடைய அழகு எவ்வளவு பாழாக இருக்கும். அதுக்கப்புறம் இறைவனை வணங்கி எப்படி அழகு பொழிவோடு இருந்திருப்பாங்க. இதெல்லாம் நினைக்கும்போது இறைவனின் பெரும் கருணையை நினைத்து பெருமிதமாக இருந்தது. நமக்கும் ஏதாவது தோல் நோய் இருந்து அழகில் குறைபாடு இருந்தாலும் சரி, நிறைய மேக்கப்பெல்லாம் போட்டு அதனால நம்ம முகத்தில் பொலிவு போயிட்டாலும் சரி, இல்லை நிறைய கவலைகளால் முகத்தில் முகப்பொலிவை இழந்தாலும் சரி, எதுவாக இருந்தால் என்ன, அது சரியாகணுமா? உங்கள் வாழ்க்கையில் மங்களத்தோடு நீங்கள் இருக்கணுமா? நேராக வாங்க, நம்ம சாமியை கும்பிடுங்க, சரியாயிரும். இந்த கோயிலோட கட்டடமைப்பு அலாதியானது. ஒரு குரங்கு இன்னொரு குரங்குக்கு பேன் பார்க்குற மாதிரி இருக்குது. அதுக்கு பூ வச்சுருக்காங்க. துர்க்கை சன்னிதானத்தை பார்க்குறதுக்கு ஸ்டெப்ஸு ஏறி போய் பார்க்கணும். அந்த கோஷ்டத்தில் கீழே ஒரு சிற்பம் இருக்கும் பாருங்க. ஆடுற பெண்கள், துதிக்கையை கீழே போட்டிருக்கிற மாதிரியான அழகான யானைகள், நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தின்னு சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ அழகான இந்த திருத்தலத்தின் கட்டட அமைப்பை மனசில் நிறுத்திக்கிட்டு உள்ளே போய் பார்த்தா அப்பப்பா அந்த கருவறையில் முதல்ல இறைவியை தரிசித்துட்டு இறைவனை பார்த்து விட்டால் போதும், உங்கள் மனமும் அப்படி நிறைஞ்சிரும். புத்தி அப்படி நிற்கும் பாருங்க சுவாமி முன்னாடி. அப்புறம் என்ன, சித்தமெல்லாம் சிவமயம்தான். என்னன்னு சொல்கிறது, போய் பாருங்க. அவ்வளோ அற்புதமான திருத்தலம். ரொம்ப அழகாக சாமியை அலங்காரம் வேற பண்ணி வச்சுருந்தாங்க. நமக்கு வரலாறெல்லாம் பொறுமையாக வேற சொன்னார் அந்த கோயில் குருக்கள். இறைவனை தரிசிச்சுட்டு மனநிறைவுடன் வந்தோம். அடுத்து நாங்கள் போனது கலிங்க தேசம். அதை விரைவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.